கனடாவோட தேசிய விளையாட்டு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கனடான்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்கு வர்றது பனி, மேப்பிள் இலை, அப்புறம் ஐஸ் ஹாக்கி. கனடாவோட தேசிய விளையாட்டு ஐஸ் ஹாக்கி தான்னு நாம எல்லோரும் உறுதியா நம்புறோம். அது உண்மைதான். ஆனா அது பாதி தான் உண்மை. கனடாவுக்கு ஒரு தேசிய விளையாட்டு இல்ல, ரெண்டு இருக்கு. ஆச்சரியமா இருக்கா? ஆமா, கனடாவோட அதிகாரப்பூர்வ குளிர்கால தேசிய விளையாட்டு தான் ஐஸ் ஹாக்கி. அப்ப கோடை காலத்துக்கு அங்கே தான் வருது லக்ரோஸுங்கிற விளையாட்டு. இது வெறும் விளையாட்டு இல்ல, கனடாவோட பூர்வகுடி மக்களால நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு கலாச்சார அடையாளம். 1994ல கனடா அரசாங்கம் அதிகாரப்பூர்வமா லக்ரோஸ கோடைகால தேசிய விளையாட்டாவும் ஐஸ் ஹாக்கிய குளிர்கால தேசிய விளையாட்டாவும் அறிவிச்சது. ஒரு நாடு தன்னோட ரெண்டு பருவநிலைகளை மட்டுமில்ல, தன்னோட சரித்திரத்தையும் பூர்வகுடி மக்களோட பெருமையையும் ரெண்டு விளையாட்டுகள் மூலமா கொண்டாடுது. யோசிச்சு பாருங்க, ஒரு விளையாட்டிற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய கதை மறைஞ்சிருக்கு.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.